Welcome to Saravanan real estate. நான் உங்கள் சரவணன் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்கில், இங்கே பாருங்கள், தார் ரோடு ஃபேஸிங்கில் சமசதுரமாக 1 ஏக்கர் 21 சென்ட்டு விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கே கல் நட்டியிருக்காங்க. இந்த கல்லிருந்து அப்படியே இப்படி வருங்க இந்த பூமி. ரோடு ஃபேஸிங்லேயே 1 ஏக்கர் 21 சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு 160 அடி வருங்க. நல்ல ஸ்கொயரான பூமிங்க. இங்கே பாருங்கள், அந்த இபி போஸ்ட்லேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டுங்க இந்த பூமி. பாருங்கள், இடையில ஒரு கல் தெரியுது பாருங்கள். ஒரே ஸ்ட்ரெயிட்டு, ஒரே ஸ்கொயர் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு சின்ன பிட்டெல்லாம் இந்த மாதிரி தார் ரோடு ஃபேஸிங்கில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்ங்க. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க. இங்கே பாருங்கள், மிளகா, வெங்காயம் எல்லாம் இந்த பூமியில் போட்டிருக்காங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்ரு தான் இந்த பூமிங்க. அரை கிலோமீட்டர் மெயின் ரோடு, அரை கிலோமீட்டர் தானுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆப்போசிட்டில் எல்லாமே தோப்புங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமியை பாருங்கள். பிடிச்சிருந்தா நான் விலை குறைச்சி பேசி வாங்கி தர்றேங்க. வணக்கம்.